அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் 18/5/2025 அன்று நடக்கவிருக்கும் ராகுகேது பயிற்சிக்கு பிறகு துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். துலா ராசிக்காரர்கள் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதுவும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு உண்டு. இப்போது கஷ்டத்தில் இருக்கும் துலா ராசிக்காரர்கள் இந்த பயிற்சிக்கு பிறகு வருமானம் உயர்ந்து நல்ல நிலைக்கு வரும் வாய்ப்பும் உண்டு. ஆனால் நீங்கள் வரும் வருமானத்தை தங்கள் களத்திற்கு மாற்றிவிட வேண்டும். அதாவது ஆண் வருமானம் செய்தால் மனைவிக்கும், பெண் வருமானம் என்றால் கணவனுக்கும் அந்த வருமானத்தை மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது தங்களுக்கு பிடித்தமான நபர்களின் பெயரில் மாற்றி வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் வரும் வருமானம் அனாவசிய செலவுகளாகும் வாய்ப்புண்டு துளாராசிக்காரர்களுக்கு. மேலும் துளாராசியிலோ தனுசு ராசியிலோ சுக்கிரன் இருக்கும் ஜாதகர்களுக்கு திருமணம் வயது வந்தவர்களுக்கு திருமணமாகும் வாய்ப்புண்டு. அதே போல கேது பகவானானவர் தன் விசேஷ பார்வையால் துலா ராசியை பார்ப்பதால் இவர்கள் எந்த காரியம் செய்தாலும் ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து அந்த காரியங்களை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த காரியத்தில் சறுக்கல் ஏற்பட வாய்ப்புண்டு.
அதேபோல் இந்த துளாராசிக்காரர்களுக்கு கும்ப ராசியில் சுக்கிரன் இருந்தால் இவர்கள் காதலில் விழாமல் இருக்க வேண்டும். கவனமுடன் திருமண வயது வந்தவர்கள் காதலில் விழாமல் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்தால் அதில் பிரச்சனைகள் அதிகமாக வரும். மேலும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு தங்களுடைய சகோதர சகோதரிகளுடன் நல்ல உறவு ஏற்படும். முன்பு உறவு பாதித்திருந்தாலும் அந்த உறவு இந்த பயிற்சிக்கு பிறகு சரியாகி அவருடன் சுமூகமான உறவு ஏற்படும். அதேபோல இவர்கள் தங்கள் தாயின் உடல்நிலையை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தாய்க்கு நோய் வரும் வாய்ப்புண்டு. மேலும் விவரம் வேண்டுவோர் எனக்கு ஜாதகத்தை அனுப்பி பார்த்து கொள்ளலாம், விவரங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனது தொடர்பு எண் மொபைல் நம்பர் 9364111294, அதாவது 93 64 11 12 94. இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிப்பதால் இவர்கள் தங்கள் அருகிலுள்ள, தாங்கள் இருக்கும் இடத்திற்கு அருகில் உள்ள காவல் தெய்வங்களை வணங்க வேண்டும். முனீஸ்வரர், கருப்பண்ணசாமி போன்ற காவல் தெய்வங்களை வணங்கி வர வேண்டும். மற்றும் இவர்கள் தங்கள் குலதெய்வங்களை 6 மாதங்களுக்கு ஒரு தடவையாவது சென்று வணங்கி வருவது நல்லது. குலதெய்வம் தெரியாதவர்கள் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வணங்கலாம். இது இவர்களுக்கு நன்மை பயக்கும். மேலும் நீங்கள் எப்போது ஒரு காரியத்திற்கு செல்வதாக இருந்தாலும் மகாலட்சுமி படத்தின் முன் நின்று, சுவாமி படத்தின் முன் நின்று வணங்கிவிட்டு செல்லுங்கள். அந்த காரியம் சிறப்பாக நடைபெறும். நேரம் இருந்தால் தங்கள் அருகில் இருக்கும் காவல் தெய்வத்தையும் வணங்கிவிட்டு செல்லுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.